ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் இடம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் இடையகோட்டைக்கு பக்கத்தில். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஏக்கரு. நல்ல ஒரு செவ்வல் மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. பட் என்னென்னா தண்ணி இல்லை. கொஞ்சம் ஆழமாக தோண்டுனா தண்ணி கிடைக்கும்ன்றாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம போர் போட்டுக்கலாம். இடம் வந்து நல்ல ஒர்த்தான இடம், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. இப்போ தான் இவங்க லேண்டு எல்லாத்தையுமே பராமரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா இது இந்த லேண்டுக்கு அல்லையில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் பாதையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே எதிர்த்தாப்பில் ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா, அதுதான் தார் ரோடு. நல்ல ஒரு சிறப்பான ம இடம். இது வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான இடம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ எல்லா பக்கமும் கூட சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ கொஞ்சம் கூடத்தான் இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் பரப்பளவு நல்லா தரமாக இருக்குது. எதுவும் பாக் இழுவ கிழுவ எதுவும் கிடையாது. வாஸ்து சாஸ்திரப்படி நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். கிணறு வந்து பழைய காலத்து கிணறு, நல்லா கட்டடமெல்லாம் கட்டி நல்லா ப்ராப்பராக இருக்குது. தண்ணி மட்டும் இல்லை. எல்லா வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து தார் ரோடு காமிப்பேன், அப்புறம் தான் லேண்டுக்குள்ளே போவேன். இந்த வீடியோ முடிவில் தான் நம்ம தார் ரோட்டை காமிப்போம். உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கு ஐநூறு அடிக்கு பக்கமாக இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். மண் நல்லா ரெட் சாயில் மண் தான். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பூராமே எம்டி லேண்டு தான். அந்த லாஸ்ட்டு டவர் வரைக்கும் இருக்குது. டவருக்குள்ளே கொஞ்சம் கிராஸ் ஆகும். கொஞ்சம்னா ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் அந்த மாதிரி கிராஸ் ஆகுது. இடம் வந்து மிச்சம் பூராமே நல்ல ஓரத்தில் தான் டவர் கிராஸ் ஆகுது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து நல்ல ஒர்த்தான இடம். இந்த இடத்துக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் பார்ட்டியை கூப்பிட்டு வந்து காமிங்க, அதுக்கப்புறம் பேசிக்கிறோன்னு இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு தரமான சொத்தாகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டால் நல்லா ஒரு தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால யார் வேணாலும் கூசாமல் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான இடம். ஒரு செட்டு ஒன்று இருக்குது உள்ளே, அதுக்கு ஒரு சர்வீஸ் ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தரமான சொத்து. இந்த எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வேணும்னு. இது பன்னெண்டு ஏக்கர் ஒரே இடத்துல இருக்குது. நல்ல ஒரு சூப்பர் இடம். இந்த தார் தார் ரோட்லேருந்து இந்த சைட்லேயும் ஒரு மண் பாதை ஒன்று அமைச்சிருக்காங்க அவங்க லேண்டுக்குள்ளேயும். இது வந்து அவங்க லேண்டுக்குள்ளே வர்ற பாதை. இந்த பாதை அப்படியே நேராக ஸ்ட்ரெயிட்டாக போய் தார் ரோடில் முட்டும். ஃப்ரண்ட்டு வந்து தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. இதுதான் தார் ரோடு. இந்த தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. இப்படி ஒரு இடமெல்லாம் போட்டோம்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு டக்குன்னு முடிச்சுங்க. ஏன்னா நம்ம வீடியோ போடுறத பார்த்துட்டு நம்மளோட லிங்கை எடுத்து இன்னொரு சேனல்காரங்களுக்கு அனுப்பி இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம்னு சொல்லிக்கிறேன். நேராகவே கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து எதிரி கிடையாது. அடுத்த சேனலுக்காரங்க எப்படி உங்களை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை விட நான் டபுள் மடங்கு ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இடத்த விசிட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் கே.